அந்நின்ற தொண்டர் திருவுள்ளம் ஆர் அறிவார்? அந்நின்ற தொண்டர் திருவுள்ளம் ஆர் அறிவார்? முன் நின்ற பாதகனும் தன் கருத்தே முற்றுவித்தான். முன் நின்ற பாதகனும் தன் கருத்தே முற்றுவித்தான். இந்நிலைமை அறிவார், இந்நின்ற தன்மை அறிவார் அவர்க்கு அருள மின்னின்ற செஞ்சடையார் தாமே வெளி நின்றார். கேள்வியும் இந்த பாட்டிலே இருக்குது, பதிலும் இந்த பாட்டிலே இருக்குது. இந்த வரியை பாருங்க. அந்நின்ற தொண்ட திருவுள்ளம் ஆர் அறிவார். இப்போ திருநீற்றுக்காக தன் உயிரை கொடுப்பது என்று முடிவு செய்தாரே, அவருடைய நெஞ்ச நினைப்பை யாருங்க தெரிஞ்சுக்குவாங்க? ஆர் அறிவார்? கேள்வி கேட்டுட்டார். அறிந்தவர் யார்? அப்படியே அந்த பாட்டில் பாருங்க, மூணாவது வரி, இன்னின்ற தன்மை அறிந்தார். யார் அறிந்தவர்? யார் கொடுக்கிறாரோ அவர் தான் அறிந்தவர். யாரு? சிவபெருமான் தான் இப்போ காட்சி கொடுக்கிறார். அப்போ அவருடைய உள்ளத்தை அறிந்தவர் யாரு? அவர். இது தாங்க திருவாசகம். நானார் என் உள்ளம் ஆர், ஞானங்களால் என்னை ஆர் அறிவார். என்னை தெரிந்தவர்கள் யாரும் இல்லை, என் நெஞ்சை அறிந்தவர்கள் யாரும் இல்லை, என் அறிவின் தன்மை அறிந்தவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்? உலகத்தில் ஒருத்தரும் இல்லை, ஆனால் ஒருத்தர் இருக்கிறார். ஏன்? என்னை அறிந்தவன் ஒருவன் இருக்கிறான், என் நெஞ்சை அறிந்தவன் ஒருவன் இருக்கிறான், என் அறிவை அறிந்து ஒருத்தன் இருக்கிறான். அவன் தான் யாரு? மதிமயங்கி ஊனார் உடைதலையில் உம்பலிதே அம்பலவன். அந்த அம்பலவன் இருக்கிறானே, அவன் என்னை அறிந்தான். அவன் மட்டும் அறியாமல் போயிருந்தான்னா நான் என்ன ஆயிருப்பேன்? மதிமயங்கி போயிருப்பேன், அறிவை இழந்திருப்பேன். அதனால் நம்மையெல்லாம் அறிவதற்கு ஒருத்தன் இருக்கிறான், மறந்துடக்கூடாது. நம்மை அறிவதற்கு ஒருத்தர் இருக்கிறார், அவரை தவிர வேறு யார் அறிவா? இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு புராணம் படித்தோம். எங்கள் எரிபத்தருடைய புராணத்தில் இந்த தொண்டர்கள் இருவரும் யார்? ஒரு பக்கம் எறிபத்த நாயனார், ஒரு பக்கம் புகழ்ச்சோழ மன்னர். என் உயிரை கொல்லும் என்று உடைவாள் தந்து நிற்கிறார். ஐயையோ, இவர் நம்ம வாங்காமல் விட்டுட்டா அவர் தன்னை மாய்த்துக்குவாரேன்னு வாங்கினா, ஆகா இப்போ என்னை கொல்ல போறார் நினைச்சாரே, ஐயையோ இவரை கொல்லுவதற்காக வாழ் வாங்கினோம், இனி நான் வாழக்கூடாதுன்னு தன் கழுத்து அறியும் உட்பட இந்த ரெண்டு பேர்த்துல யாரை பார்க்கறதுன்னு தெரியல. அப்போ அங்கே சேக்கிழார் சொன்னார், இந்த தொண்டருடைய அன்பினை அறிபவர் யார் அப்படின்னார்.
அந்த நீர்மையை அண்டர் பிரான் அளக்கில் யார்? சிவபெருமானை தவிர இந்த அன்பின் ஆழத்தை அறிந்தவர் யார்? ஒருவரும் இல்லை. அந்த இடத்துக்கு எப்படி சிவபெருமானை தவிர அறிந்தவர் வேறு யாரும் இல்லையோ அதே தான் இந்த இடத்துக்கும். அதனால் நெஞ்சத்தில் கொண்டிருக்கிற அன்பின் ஆழத்தை இறைவன் ஒருவனே அறிபவன். அவனை தவிர்த்து மற்றவர்கள் அறிய, ஏன்? அவன் ஒருத்தன் தான் நெஞ்சு கூட்டுக்குள்ளே இருக்கிறவன், மற்றவங்கெல்லாம் நெஞ்சில் நினைக்கிறவங்க, அவ்வளோதான். நினைப்பது வேறு, நெஞ்சுக்குள்ளே இருப்பது வேறு. அவன் நெஞ்சுக்குள்ளேயே இருப்பதனால அவன் நம்ம அறிந்திருக்கிறான். மற்றவரை நெஞ்சத்தில் நினைக்கிறான். ஏன்? நெஞ்சு என்பது நினைப்பதற்குரிய கருவி. அவன் நெஞ்சு முழுக்க இருக்கிறான். நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் தேவார். நாமெல்லாம் நெஞ்சுக்குள்ளே இடம் கொடுத்துருக்கிறோம், நெஞ்சையே கொடுக்கல. அப்புறம் சாமி சொல்ற, நான் நெஞ்சையே கொடுத்துட்டேன் சாமி, இந்த நெஞ்சே உன்னுடையது தான் என்பது அவருடைய இடம். எனவே நெஞ்சை அறிவது, ஞானத்தை அறிவது, உள்ளத்தின் தன்மையை அறிவது அவன் ஒருவனுக்குத்தான் உண்டு. ஏன்? அந்த உள்ளத்தை அறிகிற பக்குவம் இருப்பதால தான் அவன் நம் உள்ளத்தின் தன்மையை அறிந்து முன் வந்து நிற்பான். நீங்கள் எப்போ பக்குவம் ஆகிறீர்களோ அப்போ உங்களுக்கு ஞானத்தை உணர்த்துவதற்கு முன்ன வந்துடுவான். நீங்கள் பக்குவம் ஆகலைன்னா நீங்கள் எத்தனை காலம் இருந்தாலும் முன் வந்து நிற்க மாட்டான். இதுதான் நம்முடைய சித்தாந்தம் நமக்கு உணர்த்துகிற குறிப்பு. அதனால் இங்கே சொன்னார், அந்த அவருடைய திருவுள்ளத்தை அறிபவர் யார் அப்படின்னு கேள்வி. மனிதர்களால் அறிய இயலாது, அறிபவன் ஒரே ஒருத்தன் அவன்தான். எனவே அந்நின்ற தொண்டர் திருவுள்ளம் ஆர் அறிவார், விடை ஒருவரும் இல்லை அப்படின்னு எழுதிடலாம். ஆனால் ஒரே ஒருத்தர் இருக்கிறார். அந்த ஒருத்தர் யார்? ஒப்பற்ற ஒருவன். யார்? ஒருவன் என்னும் ஒருவன் கான். அந்த ஒருவன் தான் அறிவான். அதான் அடுத்து சொன்னார், முன் நின்ற பாதகனும் தன் கருத்தே முற்றுவித்தான். அவன் என்ன நினச்சி வந்தானோ அதை செஞ்சு முடிச்சிட்டார். இப்போ அவன் கத்தி எடுத்தான், நாயனாருடைய வயிற்றுல குத்துனான், இல்லை கழுத்தை வெட்டுனான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. என்ன நினச்சி வந்தான்னு உங்களுக்கு தெரியும். அதை ஏன் நான் சொல்லணும்? அதை ஏன் என்னுடைய நாயனாருக்கு நடந்த தீங்கை நான் சொல்ல விரும்பவில்லை. அதை சிந்திச்சு பாருங்க. சேக்கிழார் பெருமான் இந்த புராணத்தில் சிவனடியார்களுக்கு ஏற்பட்ட வறுமையை விரித்து சொல்லவில்லை, சிவனடியாருக்கு ஏற்பட்ட தீங்கினை விரித்து சொல்லலை. அவர் மகிழ்ச்சியை விரித்து சொல்லியிருக்கிறார். நீங்கள் இளையான்குடி மாறனாருக்கு வறுமை வந்தது, அந்த வறுமை எவ்வளவு கொடுமையானதுன்னு விரித்தாரா? விரிக்கலை. குங்குலிய கலையருக்கு வறுமை வந்தது, வறுமையை விரிக்க கிடையாது, விரித்தெல்லாம் சொல்லலை. ஏன்? அடியார்கள் படுகிற துயரத்தை விரிப்பதற்கில்லை இந்த புராணம்.
அவர் பெருமை சொல்லுகிற புராணம். எனவே அவங்க படுகிற துயரத்தையோ அல்லது வேதனையையோ வறுமையையோ விரித்து சொல்வதில்லை இந்த நூல். அவங்க பெருமை சொல்வது இந்த நூல். குணங்கள் பேசி கூடி பாடி தொண்டர்கள் தம்மில் எப்படி இருப்பாங்க? பித்தரை போல் பிதற்றுவர். அப்பர் தேவாரம் திருவாரூர் அப்பருடைய பாட்டு முத்து விதானம் மணிபுர் கவரி. அந்த பதிகத்தில் குணங்கள் பேசி கூடி பாடி தொண்டர்கள் பிணங்கி தம்மில் பித்தரை போல் பிதற்றுவர். வணங்கி நின்று ஆரூர் தொழுது உயர், அந்த பெருமான தொழணும் அப்படின்னு சொல்லி அழகான பாடல். எனவே அந்த வகையில் சொன்னார், சேக்கிழார் பெருமான் தொண்டரின் தீங்கை தன் திருவாக்கால் சொல்ல மாட்டார். அதனால் நினைத்து வந்தவன் என்ன வந்தாலும் செய்துட்டானர். அப்பாதகனும் நினைந்த அப்பரிசை அதனுடைய கருத்தை முற்றுவித்தார். அவ்வாறு நிலையில் நம்முடைய நாயனார் என்ன பண்ணார்? இன்தன்மை இன்னின்ற தன்மை அறிவார். மேலே ஆறு அறிவார்னு கேட்டார் பாருங்க. இப்போ அறிந்தவர் யாரு? சிவபெருமான். அறிவார் அவருக்கு அருள, யாருக்கு? நம்முடைய நாயனாருக்கு அருள. மின் நின்ற செஞ்சடையார். அறிந்தவர் யாரு? சடையார், செஞ்சடையப்பர். மின் நின்ற செஞ்சடையார் தாமே வெளி நின்றார் அப்படின்னார்.